ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றுக்கு நம்ம என்ன சமைச்சோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு கமெண்ட்டுக்கு ஏற்கனவே இப்போ ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால கமெண்ட் கொஞ்சம் ரிப்ளை பண்ணல. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்கல்ல, உங்கள் வீட்டில் உங்களுக்கு அம்மி இல்லையான்னு சொல்லி கேட்டீங்க. இருக்குது, நம்ம இன்றைக்கி போய் அரைப்போம், நம்ம நீட்டாக வச்சுருப்போம். மறுநாள் அவங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. நான் அதை நான் சொல்லுவேன் அவங்கக்கிட்ட, ஏன் நேற்றுக்கு தானே நான் நீட்டாக பண்ணி விட்டுட்டு போனேன், மறுபடியும் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஆ கேட்கும்போது அவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேட்டு வேறு யாராச்சும் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணாலும் அரைக்கிறது மூணு வீட்டுக்காரங்க தான். ஒன்று நான் அரைப்பேன், இன்னொன்று அம்மா அரைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாவது பெரிய மாமனார் வீட்டில் அரைப்பாங்க. ஆனால் பாட்டியாக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், நம்மளை குத்தி பேசுகிறதெல்லாம் நம்மளால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் அடுத்தவங்க வீட்டிலனாலும் போய் அரைப்பேன், இவங்க வீட்டில் நான் அரைக்க மாட்டேன். மற்றபடி அம்மி இல்லாமலாம் இல்லை, இருக்குது. ஏதாச்சும் ஒன்று குறை சொல்லுவாங்க, நம்ம நல்லதுக்கு சொன்னாலுமே அவங்களுக்கு அது நல்லதை எடுத்துக்கிட மாட்டாங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, வயல்வெளி எல்லாமே சூப்பராக இருக்குது, ஓரத்தில் வந்து நீங்கள் முருங்கைக்குச்சி, அப்புறம் கத்திரிக்காய், பச்சை மிளகாய், இந்த மாதிரி கொஞ்சம் செடி வகைகள்லாம் நட்டினீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கு, இயற்கையாக சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லியிருந்தீங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். எல்லாமே பண்ணணுங்கிறது ஆசை தான். குரங்கு இருக்குது பார்த்தீங்களா, எதையுமே வைக்க முடியும் வைக்கவே விடாது, அது ஒன்று தான். இன்னொருத்தவங்க வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒடிசா மாநிலம் தமிழர்கள் நிலம்தான், அங்கு வாழும் மக்கள் அனைவரும் தமிழர்களுக்கும் உறவுகள் தான். ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. எனக்கு உண்மைக்குமே அந்த கமெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Thank you sister, நீங்கள் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக கமெண்ட் எழுதியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மரியா, உன்னோட மாமியார் ஜாக்கெட் போட மாட்டாங்களான்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. அதாவது தமிழ்நாட்டில் விளாத்திகுளம் தான் எனக்கு சொந்த ஊர். அங்கே வந்து எங்கள் அம்மாவோட அம்மா இப்போ வயசு வந்து பாட்டிக்கு வந்து எண்பதுக்கு மேலேயே தொண்ணூறுக்கிட்டே ஆகுது. பாட்டி ஜாக்கெட் போடாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க பெரும்பாலும் என் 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 வயசில் இருக்கிறவங்களே கை இல்லாமல் ஜாக்கெட் போடுவாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் ரெகுலர் பழக்கம். நமக்கு அதெல்லாம் பழக்கம் கிடையாது, நமக்கு என்னமோ மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் பழகிருச்சு. பெரிய பெரிய வீட்டுக்காரங்களுடைய மருமகா, அவங்க அவங்களுடைய மகள்கள்லாம் சேலை கட்டினாங்க அப்படின்னா ஜாக்கெட்டில் அப்படி கையே இல்லாமல் தான் போடுவாங்க. பஜாருக்கு போனாலுமே அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்குமே போட்டேன். எல்லாருமே நிறைய பேர் கேட்குறீங்க. நானும் ரெண்டு மூணு வீடியோவில் பார்த்துருக்குறேன். அப்புறம் இன்ஸ்டாலையுமே ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்கிறீங்க, சிஸ்டர் அங்கே வந்து மாட்டுக்கறி சாப்பிடுவாங்களா? நான் வீடியோவில் இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு தெரில. நம்ம ஊருக்கு பக்கத்தில் இந்த பக்கத்தில் நம்மளுடைய முஸ்லீம்காரங்க சிஸ்டர்மார்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வேணால் சாப்பிடுவாங்க தெரில. நம்ம இது நான் இருக்கிற ஏரியாவில் இருக்கட்டும், நம்ம ஹிந்துக்காரங்க யாருமே அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. வளர்க்குறதோட சரி, அவங்க முஸ்லீம்காரங்க வந்து ஒரு விலைக்கு கேட்பாங்க, அவங்க கொடுத்துருவாங்க. மற்றபடி இங்கே உள்ளவங்க அதை வந்து ரொம்ப இதாக எடுப்பாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலலாம் நான் சாப்பிட்ருக்குறேன், ப்ராமிஸ்.
எனக்கு பிடிக்கும். பாப்பா பிறந்தப்பெல்லாம் அது நிறைய டைம் சாப்பிட்ருக்குறேன். ஆனால் இங்கே உள்ளவங்க அதை சாப்பிட மாட்டாங்க. நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே நம்மளை ஏற்றுக்கிட மாட்டாங்க. முக்கியமான கேள்விக்கான பதில் இது. பாட்டியை பார்ப்பதற்கு நடிகை காந்திமதி போல் இருக்குது. ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பாட்டிகிட்ட சொன்னதுக்கு பாட்டிக்கு வந்து காந்திமதி அப்படின்னா யாருன்னு தெரியலன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் நானுமே அதை சரியாக பார்த்தது கிடையாதுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் அடித்து காட்டினோடனே பாட்டிக்கு ரொம்ப சிரிப்பாயிருச்சு. அந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியா. ஏன்னா பாட்டியை நீங்கள் அழகின்னு சொல்லிட்டீங்களா, அதனால் பாட்டிக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அதனால தான் ஏ வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணால் ப்ளீஸ் லைக்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வா போகலாம். ஈச்ச மரத்தில் கல் இறைக்கிறது அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்கள் உள்ளே ஷேர் பண்ணியிருக்கிறோம். வீடியோவை அப்லோட் பண்ணிவிட்டு இப்போ பேங்க்கில் கொஞ்சம் வேலை இருக்குது, போக போகிறோம். பாய், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றுக்கு மார்க்கெட் போயிருக்கிறப்போ எடுத்த வீடியோ. கேரட்டை பார்த்தீங்களா, பெருசு பெருசாக வந்திருக்கு. பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகிடுச்சு. அதனால் அதை மட்டும்தான் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன், மற்றபடி எதையுமே வீடியோ எடுக்கலை. இவ்வளோ பெரிய கா கேரட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்கா இல்லையான்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணியே ஆகணும். எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டேன். கடுகு பொரிஞ்ச உடனே இப்போ வெந்தயத்தை போட்டிருக்கிறேன். எண்ணெயுமே சூடாயிருச்சு. இப்போ வெந்தயமே பொரிஞ்சு இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயத்தையும் போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வெங்காயம் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பார்த்தீங்களா, தீ அதிகமாக வச்சிட்டோன்னா அது கொஞ்சம் கருகிடுச்சு. சட்டியில் போட்ட உடனேயும் செம தீ. ஐயோ ஐயோ மூப்பா கொத்த ஹாமி
நீ கொத்தா
ஏய்வா. இப்போ தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சும்மா இந்த குழம்புக்கு பேர் என்ன வைக்கன்னு ப்ராமிஸாக எனக்கு தெரில. ஆனால் ஏதோ இல்லாத பட்சத்துக்கு இருக்கிறத வச்சு ஒரு குழம்பு மாதிரி சமைக்கலான்னு சொல்லிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இதையுமே நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பிறகு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். புளியை ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் புளி வாங்கிட்டு வந்தேன். ஆஃப் கிலோ நாற்பது ரூபா. இது பார்த்தீங்களா, நம்ம ஆள் கருவேப்பிலை பறிச்சுட்டு வர சொன்னேன். கீழே பார்த்தியா அனல் எப்படி கிடக்கு, நீ பாட்டு காலை இதில் வச்சுருக்க பாரு. ஏய் எங்கே போயிருந்த?
ஆ ஒருத்தர் வீட்டில் போய் மரத்தில் போய் பறிச்சுட்டு வந்துட்டேன்
ஆ என்னது பறிச்சுட்டு வந்த?
கருவேப்பிலை.
நீ நீ எல்லாரும் உன்னை கேட்குறாங்க, நீ தமிழ் பேசுவியா அப்படின்னு.
ம்
என்னது? ஆ தமிழ் பேசுவியாடி? எல்லார்ட்டையும் பேசு, எல்லார்ட்டையும் பேசு.
பார்ப்போம். ம்
சிரிச்சுக்கிட்டே இருப்பா சிரிப்பழகி. குடு கருவேப்பிலைய. எல்லாம் வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலையை கொண்டுட்டு இந்தாவான். வாயை பாரு. இப்போ கருவேப்பிலையும் போட்டு எல்லாமே நல்லா வதக்கியாச்சு.
இதுக்கப்புறமேட்டு இதில் கொஞ்சம் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒல்லியாக நல்லா நீளமாக ஒரு கத்திரிக்காய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதையுமே சேர்த்து இதையுமே நல்லா வதக்கிக்கிடணும். அதுக்கு பிறகு தான் முதல்ல மூடி வச்சு வதக்கணும். லைட்டாக உப்பு போட்டு அப்புறம் மூடி வச்சு அதுக்கு பிறகு இப்போ வதக்கணும். முதல்ல நல்லா வதக்கிக்கிறேன் நான். எனக்கு வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம தமிழ்நாட்டு மாதிரி மசாலா பொடி இதெல்லாம் சேர்த்து புளி இதெல்லாம் கரைச்சி சாப்பிடல அப்படின்னா என் நாக்கு ப்ராமிஸாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், செத்து போயிடும். நான்லாம் உயிர் வாழவே மாட்டேன். அதனால் எனக்கு வாரத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக அந்த மாதிரி சாப்பிட்டாகணும். அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் நான் அம்மா அப்பாட்டையுமே சொல்லிடுவேன், எனக்குக்கிட்ட குழம்பு கேட்காதீங்க அப்படின்னு.
பாருங்க அது எப்படி சாப்பிடுதுன்னு பார்த்தீங்களா? கற்பூச்சி பாருங்க எப்படி சாப்பிடுதுன்னு. எய்தோ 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 இங்கே பார்த்தீங்கன்னா எங்கே எங்கே உட்காந்து போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டு. இங்கே பாருங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டு. அதோட குட்டிக்கு தரது அதுவும் சாப்பிட்டுருக்கு.
இப்போ எல்லாமே இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேட்டி இவ்வளோ மட்டும் பச்சை தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் மூடி வச்சுருவேன். மூடி வச்சிட்டேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிரும். வதங்கினதுக்கு பிறகு அதுக்கு பிறகு மசாலா எல்லாமே சேர்த்து மூடி வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நல்ல எண்ணெயில் வதக்குனதுக்கு பிறகு இவ்வளோ மட்டும் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். நான் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு அப்பப்போக்கி மனசை தேத்திக்கிடுவேன். நீங்கள் எந்த மாதிரி செய்வீங்கன்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு ஆயிடுச்சா? ரசம் அளவாப்பா. இப்போ மசாலா பொடியும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை இன்னும் கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கு பிறகு தான் புளி தண்ணி ஊற்றுவேன். ம் இது நல்லா வெந்துக்கிடட்டும். இப்போ இந்த அளவுக்கு கரெக்டாக தண்ணி வச்சுட்டு இது பண்ணியிருக்கேன். தண்ணியெல்லாம் வற்றட்டும். எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பாப்பா வீட்டிலேருந்து நேற்று கருவாடு வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, பார்த்தீங்களா? இப்போ இதை க்ளீன் பண்ணணும். தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்கிறேன். மண் எல்லாமே ஆயிருமா, அப்புறம் வந்து வறுக்கணும். அதனால் முதல்ல கழுவுனதுக்கப்புறமேட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமேட்டு ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா நிறையா தண்ணி வைக்க வேண்டாம். இப்படி கட்டியாக வச்சு பிணைஞ்சி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால் இனிமேல் தான் கருவாடு வறுக்கணும். போதும். இப்போ இந்த கிண்ணத்தில் மாற்றி வச்சிட வேண்டியதான். அப்பாவை பார்த்தீங்களா, நம்ம ஆள் அங்கே சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்கு. பின்னாடியே நம்ம மேடம் உப்பு எடுத்துகிட்டு போகிறாங்க.
இப்போ எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம தமிழ்நாட்டு முறைப்படி தான் பொரிக்க போகிறேன். எத்தனை பேருக்கு இப்படி பொரித்து சாப்பிட்ருப்பீங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் எனக்கு இந்த மாதிரி பொரித்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெறும் வத்தப்பொடி மஞ்சப்பொடி மட்டும் போட்டு லைட்டாக வேணால் உப்பு தூவி இந்த மாதிரி பொரிக்கணும். நல்லா பொறு பொறுன்னு பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு உண்மைக்குமே டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நெத்திலி கருவாடெலாம் இந்த மாதிரிலாம் பொரித்து சாப்பிட்ருக்குறேன் நான். ஆனால் இந்த கருவாடு நான் பொரிக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். என்னன்னு தெரில, பார்த்ததுலேருந்து நேற்று நைட்லேருந்தே ஒரு ஆசை இந்த மாதிரி சாப்பிடணும்னு. அதனால் பொரிச்சிக்கிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு மஞ்சப்பொடி வெறும் வத்தப்பொடி மட்டும் இந்த மாதிரி பொரிச்சாச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு சாப்பிடும்போது பார்க்கலாம். சாப்பாடு எடுத்துருக்குறேன். அப்புறம் பூண்டு குழம்பு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது கருவாடு சாப்பிட போகிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இப்போ மணி ஒரு மூன்றரை மணி இருக்கும். எங்களுக்கு கொஞ்சம் வெயில் அடிக்குன்னு சொல்லி படுத்து தூங்கினேன். எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி எழுப்பி விட்ருச்சு. எந்திரிச்சு பார்த்தா அந்த இடத்துல தெரியுதா, எங்கள் மாமியார் அங்கே மொழுகி வச்சுருக்குறாங்க. ஏன்னா நெல் வந்து இங்கே தான் கொண்டு வந்து வைப்பாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால் அம்மா எங்களுக்கு மொழுகி வச்சுருக்குறாங்க. அப்பா இவ்வளோ இடத்த நல்லபடியாக அப்பா சுத்தம் பண்ணிட்டாங்க. ஏய் உங்கள் ஆச்சி கூப்பிடுது, கேட்குதா? இன்னும் இருக்குது கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு. நம்ம ஆள் விறகு பறக்குது. இதில் கொஞ்சத்தை எடுத்து வச்சுருக்குறாங்க. கூது காயிறதுக்கு ரெடி ஆகுமா அதனால். ஏ என்னடி பண்ணுற, என்ன பண்ணுற? விறகு எதுக்கு, விறகு எதுக்கு? இங்கே நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது ஆச்சி வந்து உன்னை கையிலாலோ உன்னை திங்குது மாதிரியா, உன்னை திங்குது மாதிரியா, பேய் மாதிரியா, பேய் மாதிரியான்னு எழுப்பி விட்டுருச்சு. தலைவலிக்குன்னு சொல்லி செத்த படுத்துருந்தேன். ரெண்டு நாளாக பாப்பாவை கூப்பிட போயிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரியாக தூக்கமும் இல்லைன்னு சொல்லிட்டு தூங்குனா என்னை என்ன பாடு படுத்துறாங்க. இதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கடி. இந்த இதையும் அள்ளி வச்சுக்கோ. இது அப்படியே ஆ போய் எடுத்துட்டு வா போ.
அதுதானே போன வரேன்.
அங்கே நான் அங்கிட்டலாம் கூட்ட வேண்டாம். இந்த இங்கே கிடக்குதுல்ல, தாத்தா கட் பண்ணி போட்டு க்ளீன் பண்ணி இடத்த இருக்குல்ல, இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ. காலையில் எழுந்திரிச்சோன்னே கொஞ்சம் குளிர் காய் வா பார்ப்போம். ஓட்டத்தை பார்த்தீங்களா? இங்கே இருங்க, படுக்க எல்லாம் இங்கே தான் கிடக்கு. என்ன எப்படி தூக்கிட்டு வரா பாருங்க. கூட்டி எல்லாத்தையும் எடுத்து வையேன், நாளை காலையில் குளிர் காயலாம். என்ன சொல்கிற? ஆ அப்புறம் உங்களுக்கு இன்னொன்று ஒன்று செய்யணும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இங்கே வந்து ஈச்ச மரம் இருக்குது பார்த்தீங்களா? ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, அங்கே பார்த்தீங்களா? அதில் கல் எடுப்பாங்க பார்த்தீங்களா? கெட்டி வச்சுருக்குறாங்க களையத்தை. இங்கே வந்து நெல் அறுக்கிற வேலை நடக்கிறனால அவங்களுக்கு வந்து ரொம்ப தூரத்துலேருந்து தூக்கிட்டு வரதுனால யாருமே அவ்வளோவா இந்த மாதிரி டயத்தில் வந்து தண்ணி அடிக்க மாட்டாங்க. இந்த கல் தான் வாங்கி குடிப்பாங்க. ஒரு கிளாஸ் முப்பது ரூபா. முன்னாடிலாம் பத்து ரூபாய்க்கெலாம் கொடுத்தாங்க, இப்போ முப்பது ரூபா அந்த மாதிரி. நிறைய இதில் அந்த மாதிரி கெட்டி போட்டிருப்பாங்க. ஆனால் இது ஒன்று தான் எனக்கு பக்கத்துலேருந்து பார்க்குறதுக்கு தெரியுதேவும்.